ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, offline dictionary. நம்ம English to Hindi, English to Tamil, English to எது வேணாலும் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை வந்து English to Tamil இருந்தாலும் சரி, இல்லை tamil to English இருந்தாலும் சரி, ஆஃப்லைன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு dictionary, பெரிய அப்ளிகேஷன் ஒன்றும் இல்லை, ஒரு 3 MB தான் இருக்கும். உங்களுக்கு offline தேவைப்படுச்சு அப்படின்னா அது ஒரு 4 MB, மொத்தமே ஒரு 7 MBயில் ஒரு அப்ளிகேஷன் தான். நல்ல அப்ளிகேஷன். சரி வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. சரி வாங்க எப்படின்னு பார்ப்போம். இந்த அப்ளிகேஷன் தான் நம்ம சொல்ல போகிறது u dictionary. இதை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீ ஆப் தான் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கூட நம்ம வீடியோ கீழே லிங்க் கொடுப்போம், அதன் மூலமும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு வந்து English to எந்த லாங்குவேஜ் வேணால் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து எல்லா லாங்குவேஜும் இருக்கும். உங்களுக்கு தேவையான லாங்குவேஜை நீங்கள் இங்கே சூஸ் பண்ணி, நம்ம தமிழ்னால நம்ம தமிழ் சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பேக்கில் வரீங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து 3 புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, 3 கோடு. இந்த கோட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து offline dictionary உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். தேவையில்ல, நம்ம நெட்டில் யூஸ் பண்ணுறதை விட ஆஃப்லைனில் யூஸ் பண்ணுறது நம்ம நெட்டில் இல்லாத நேரத்தில் யூஸ் ஆகும். அப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து எல்லா லாங்குவேஜும் கொடுத்துருப்பாங்க. நமக்கு எது தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து தமிழ் வந்து நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஒரு 4 புள்ளி சம்திங் தான் இருந்துச்சு. அதே மாதிரி பாருங்கள், வெவ்வேறு லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை எம்பின்னு சொல்லிட்டு. சில இது லாங்குவேஜ் தான் பெரிய இதாக இருக்குது. நமக்கு வந்து 4 MB தான் இருந்துச்சு, நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். சரி, பேக்கில் வாங்க. அதுக்கப்புறமா டெய்லி வர நியூஸ் இது மாதிரி இங்கே கொடுப்பாங்க, ஆர்டிக்கல் கொடுப்பாங்க. அதை நீங்கள் படித்து பார்த்துக்கலாம், கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். புதுசாக புதுசாக ஒரு வேர்டு, புதுசாக உள்ள வேர்டு இங்கே கொடுப்பாங்க, அதையும் நம்ம கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் ஒரு பெரிய ஒரு லெட்டர்ஸ் இருக்குது, ஃபுல்லாகவே English இருக்குது. அதை மொத்தமாக தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் நம்ம கூகுள் ட்ரான்ஸ்லேஷன் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும். அதை நீங்கள் மொத்தமாக காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக English to Tamil convert பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன்று வேறு என்ன ஆப்ஷன், இதில் வந்து செட்டிங்ஸை திரும்ப ஓப்பன் பண்ணுறோம். செட்டிங்ஸ் வாங்க. செட்டிங்ஸில் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆனில் இருக்கான்னு பார்த்துங்க. இதுவும் ஆனில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கங்க. இது நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. அது மாதிரி குயிக் ட்ரான்ஸ்லேஷன் இது ஆஃபில் ஆனில் இருந்துச்சா இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன். அதேமாதிரி டேப் டு ட்ரான்ஸ்லேஷன் இருக்குல்ல, இதையும் ஆன் பண்ணிங்க. இது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் விட்டு வெளியே வந்தால் கூட நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் பாரை இழுத்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் பாரில் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கூட நம்ம டேரெக்டாக டைப் பண்ணி கூட ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். குயிக்காக நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஒரு பேராகிராஃப் இருக்குது, சென்டென்ஸ் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு வேர்டை வந்து நீங்கள் காப்பி பண்ணணும், இல்லாட்டி அந்த ஃபுல் பேராவையும் காப்பி பண்ணணும் அப்படின்னா கூட இதை நீங்கள் ஆன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த இதை நம்ம காப்பி பண்ணி ஈஸியாக டேரெக்டாக வந்து இதில் வந்து நமக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும். இப்போ மூணையுமே நம்ம ஆனில் தான் வச்சுருக்கோம். சரி வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். இப்போது ஏதாவது இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதுன்னு இல்லை, எதுலையாவது எந்த ஒரு வெப்சைட்லாலும் சரி நீங்கள் பிரச்சனை இல்லை, அதில் வந்து ஒரு வேர்டு உங்களுக்கு புரியலை அப்படின்னா கூட நம்ம அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு வேர்டை வந்து நம்ம நீங்கள் கையை வச்சு அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு காப்பி ஆகும், செலக்ட் ஆகும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இதை நீங்கள் காப்பி பண்ணணும் அப்படின்னா இங்கே மேலே வச்சு இந்த இது இருக்குதுல காப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாகவே பாருங்கள் அது வந்து வந்துருச்சு. நம்ம செலக்ட் பண்ண வேர்டு இங்கே இருக்குது. கேட்டு, கவனி, லிசன் நம்ம எங்கே இது பண்ணோம்ல அதை வந்து என்ன தமிழ் வச்சுட்டு கேட்டுன்னு கொடுத்துருக்காங்க, கவனின்னு கொடுத்துருக்காங்க. மோர் டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சு அப்படின்னா கூட நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த வார்த்தைக்குள்ள மொத்தமான அதனுடைய இது ஃபுல்லாக இங்கே கொடுப்பாங்க. இங்கே பாருங்க இருக்குல்ல, இது வந்து ஆன்லைனில் தான் வேலை செய்யும், ஆஃப்லைனில் இது வேலை செய்யாது. இது ஃபுல்லாக இதுக்கு அந்த வார்த்தைக்குள்ள இது எல்லாம் தமிழ் அர்த்தங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து சம்மந்தமாக உள்ள எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த மைக்கு சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதை அப்படியே வந்து கேட்டு கற்றுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னா எப்பவும் மாதிரி தான் நம்ம ஒரு இது டைப் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ English இங்கே இருக்குது, தமிழ் இங்கே இருக்குன்னா இப்போ நீங்கள் இங்கிலீஷில் ஒரு வேர்டை ஏதாவது டைப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ளே தான் நம்ம கேட்டு பண்ணிக்கலாம். இப்போ வெல்கம்னு ஏற்கனவே நான் டைப் பண்ணேன், இங்கே இருக்குது. இப்போ welcome அப்படின்னு டைப் பண்ணோம் அப்படின்னா அதுக்குள்ளே தமிழாக்கம் என்ன, என்னென்ன இதெல்லாம் இந்த வெல்கம்ங்கிற வர சேர்ந்து சேரும் அப்படின்ட்டு வரவேற்பு, சர்க்காரம், உபச்சாரம், வரவேல், இந்த மாதிரி ரொம்ப இது இருக்குது. இன்னும் தகவல் தேவைப்படுச்சுன்னா அதே மாதிரி இந்த கெட் மோர் இருக்குது பற்றில இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஆன்லைனில் வேலை செய்யும். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெல்கமுக்குள்ள இன்னும் அதிகப்படியான இது கொடுத்துருப்பாங்க, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். பாருங்கள், ஹலோ welcome, hello welcome, அப்புறம் பெரிய பேராகிராஃபே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியும் இந்த அப்ளிகேஷன் மூலமாக ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி இது வந்து நீங்கள் கேட்கணுன்னா கூட இந்த மைக் சிம்பிளை ட்ரை பண்ணி கேட்டுக்கலாம், இதோடைய சென்டென்ஸோட அர்த்தத்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆஃப்லைனில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, சரி ஆஃப்லைன் நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுடைய வைஃபையை ஆன் பண்ணுவோம், ஆஃப் பண்ணுவோம். இது மாதிரி டேட்டா இது ஆனில் இருக்கான்னு பார்த்துக்குவோம். இல்லை ஆஃபில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஏதாவது ஒன்று இங்கே டைப் பண்ணி வேலை செய்தான்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டோம்ல. சரி, இப்போ வந்து சும்மா ஏதாவது ஒன்று கொடுப்போம். மேன் கொடுத்து சர்ச் பண்ணுறோம்.
பாருங்கள், நான் ஆஃபில் தான் இருக்குது, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஆஃபில் தான் இருக்குது. மேன்னா என்ன, மனிதன், ஆண், ஆண்மகன், புருஷன், மாநகர், இணையம், மனித இனம், மனித உடல், அப்படி இப்படின்னு ரொம்ப இருக்கும். மேலும் கூடுதலான தகவல் வந்து இதில் கிடைக்காது. இந்த மாதிரி தகவல் கிடைக்கும். அதே மாதிரி இதை நம்ம கிளிக் பண்ணி கேட்டுக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, சின்ன தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.